எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி வியாழக்கிழமை, பாபாவுக்கு ரொம்ப விசேஷ நாள். எல்லா இடத்துல, இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையும் வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவுக்கு ஸ்பெஷல் பூஜை, ஆர்த்தி, பஜன்ஸு, அன்னதானம் எல்லாமே நடக்கும். எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் தனியாக உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு வியாழக்கிழமை வருதுன்னா ஒரு சந்தோஷம் எங்களுக்கு, எனக்கு, இங்கே வரவங்களுக்கெல்லாம் இந்த வழித்துணை பாபா கோயிலில் கிடைக்குது எங்களுக்கெல்லாம். அதுக்கடுத்தது நான் ஒரு விஷயம் இங்கே இந்த கோயிலில் ஒரு நோட்டீஸ் பண்ணேன். என்னதுன்னா, இந்த கட்டை வைக்கிறதுக்கு ஸ்டீலில் இந்த கோயிலில் வந்து கூன் ரெடி பண்ணி இருக்காங்க. அதனோட காஸ்ட்டு கிட்டத்தட்ட 25,000 ருபீஸ் வரைக்கும் ஆகுது. ஏன் இது உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, கட்டையனோட மதிப்பு, அதுக்குள்ளே வைக்கிற கட்டனோட மதிப்பு வந்து 2000 ரூபாய்க்கு மேலே தேரே தேராது, என்றைக்குமே தேராது. அப்படி இருக்க ஒரு ஐட்டம், ஒரு வேல்யூ இல்லாத ஐட்டம்க்கு 25,000 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணி இந்த கோயிலில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எனக்கு ஆச்சரியமாக தான் தெரியுது. காரணம் என்னென்னா, இந்த கோயிலில் வந்து எவ்வளவோ செய்ய வேண்டியது நிறைய இருக்குது இங்கே. இருந்தாலும் ஏன் இந்த நான் விஷயத்தை சொல்கிறேன்னா, மனிதனுக்கு பாருங்கள், நம்மெல்லாம் நினைப்போம், நான் வந்து ஏழை, நான் வந்து கீழே ஜாதி, நான் வந்து படித்தவன் இல்லை, நான் அழகாக இல்லை, நான் ஒரு பெண், எனக்கு கை சரியில்லை, எனக்கு கால் சரியில்லை, என்னால் ஒன்றும் முடியாது, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, நான் என்ன ஜெயிக்க முடியாது, நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஒன்றும் லா படிக்கலை, இன்ஜினியரிங் படிக்கலை, டாக்டர் படிக்கலை, எங்கள் அம்மா அப்பாலாம் பணக்காரன் கிடையாது என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு மனிதன் நம்மெல்லாம் நினைக்கிறது உண்டு. ஆனால் அது கிடையாது வாழ்க்கை. பகவான் வந்து யாருக்கு எப்போ ஒரு மாற்றம் கொடுப்பாருன்றது நம்மளுக்கு தெரியாது.
கண்டிப்பாக மாற்றம்ன்றது மனிதனுக்கு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இது என்னோடய வாழ்க்கையோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, அதை பாருங்கள், அந்த கட்டை வைக்கிற இடம் ஸ்டீல் குன் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு வந்த ஒரு பாக்கியம் பாருங்க. நம்ம 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்குகிற நகை 20,000 ரூபா கொடுத்து பீரோவில், 10,000 ரூபா கொடுத்து பீரோவில் நம்ம வைக்கிறோம். 10,000 ரூபா பீரோவில் 2 கோடி ரூபா மதிப்பான பீரோ நகை வைக்கிறோம். ஆனால் அது நகையோட மதிப்பு 2 கோடி 2 லட்சம் 20 லட்சம் என்ன வேல்யூ இருந்தாலும் அந்த பீரோ வேல்யூ வந்து 10,000 15,000 20,000க்கு மேலே தாண்டாது. ஸோ யோசனை பண்ண வேண்டிய விஷயம், நம்ம ஒரு பொருள் வைக்கிறதுக்கு, ஒரு நகையை, ஒரு டைமண்டு, ஒரு வேல்யூபிள் திங்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம சின்ன ஒரு 10,000 15,000 20,000 ரூபாய் செலவு பண்ணி அதுக்குள்ளே நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் பத்திரமா. ஆனால் இது ஆப்போசிட்டாக இருக்குது. ஒரு 25,000 ரூபாய் செலவு பண்ணி வைக்கிற பொருள் வந்து 2,000 ரூபாய் தான். அது ஏன் பண்ணாங்க, எப்படி ஒரு தாட் வந்தது, அது நான் செகண்டரி, அது நான் அதை பற்றி பேசலை. ஆனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆண் பெண் யார் இருந்தாலும், எந்த ஜாதி இருந்தாலும், எந்த மதம் இருந்தாலும், படிச்சிருந்தாலும் படிக்கலைனாலும் மனசை தளர விடாதுங்க. கண்டிப்பாக தளர விடாதுங்க. உங்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இருக்குது. பகவான் எல்லாருக்கும் நல்ல நாள் கொடுப்பாரு, நல்ல நேரம் கொடுப்பாரு, நல்லது பண்ணுவார். அதனோட அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அதுக்கு வந்ததுன்னா, வந்த மாதிரி ஒரு கட்டை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டீலுக்கு ஒன்று 25,000 ரூபாய் பண்ணுற மாதிரி நீங்கள்லாம் நினைக்காதங்க. நான் வந்து இனிமேல் வாழ்க்கை என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, இனிமேல் நான் வேஸ்ட்டு, எப்போவுமே வேஸ்ட்டு, நான் படித்தே இல்லை, நான் அழகாக இல்லை, என்னை யார் மதிப்பாங்க, நான் கீழே ஜாதி, எனக்கு இங்கிலீஷ் வராது, இதெல்லாம் நினைக்காதங்க. தயவுசெய்து எப்போ மாற்றம் வருதுன்றது நம்மளுக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு மாற்றம் இருக்குது. ஆனால் இந்த மாற்றம் வரணுன்னா நம்மக்கிட்ட சில நல்ல குணங்க இருக்கணும். மாற்றம்ன்றது எல்லாருக்கும் நம்ம வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. வந்துட்டு அந்த மாதிரி வருதில்லை, சில பேருக்கு தான் வருது. ஆனால் யாருக்கு வரும் யாருக்கு வராதுன்னு தெரியாது.
அதனால் நம்ம மனசை தளர விடாமல் வாழ்க்கையில் நம்மளும் முன்னேறணும், நல்லா இருக்கணும், சுபிக்ஷாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் நல்ல பழக்கம், நல்ல குணம், தர்மம் செய்கிற குணம், அர்த்தங்களை புரிஞ்சுக்கிற குணம், அர்த்தங்களை மரியாதை கொடுக்குற குணம், பெரியவங்களை மரியாதை கொடுக்குற குணம், மனைவியாகட்டும் கணவராகட்டும் பிள்ளைங்களாகட்டும் உங்களோட கடமைங்கள்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருந்து பக்தியோடு இருந்தாங்கன்னா பகவான் கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. நீங்கள் நினச்சிருக்க மாட்டாங்க, நான் வாழ்க்கையில் வந்து எப்படி எனக்கு இந்த மாதிரி ஒரு மாற்றம் வருமானு. அந்த அளவுக்கு பகவான் உங்களை எடுத்து போய் வைப்பார். இது நிஜம், இது சத்தியம். இது என்னோடய வாழ்க்கையில் நடந்தது நான் வச்சு நான் சொல்கிறேன். இது ஒரு கதையாக நான் சொல்லேன். அதுக்கு அடுத்தது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஊரில் இது நடந்த விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ராஜா அவங்க ஊரில் சிவன் கோயில் கட்டிட்டு அதுக்கு பிரம்மோற்சவம் பண்ணன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டு குறிச்சிட்டு ஒரு டைம் குறிச்சிட்டு இருந்தார். கோயிலெல்லாம் முடிஞ்சது. அன்றைக்கி அந்த 10 மணி காலையில் டைம் குறித்தபடி ராஜா அவரோட ஸ்தானத்துலேருந்து அது கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும் அவர் இருக்க இடத்துலேருந்து அந்த கோயிலுக்கு. அவர் அந்த 10 மணிக்கு போய் அந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ராஜா கிளம்புறாரு. அவரோட கூட்டத்தோட எடுத்துன்னு எல்லாருமே கூட்டம், ஒரு சைன்யம் எல்லாரும் போகிறாங்க. போயிட்டு அங்கே அந்த கோயிலுக்கு போன உடனே ராஜா தன்னோட காலில் இருக்க செருப்பை கழட்டிட்டு உள்ளே போகிறாரு. அவர் பின்னாடி எல்லாரும் போகிறாங்க. அந்த மூலஸ்தானம் கிட்டத்தட்ட ஒரு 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 300 அடி 400 அடியில் அந்த கேட்டிலேருந்து இருந்தது. அவர் உள்ளே போயிட்டுருக்காரு. அப்போது சடனாக அவர் காலில் ஒரு முள் ஒன்று குத்திக்குது. முள் ஒன்று குத்தின்னு அவரால் நடக்க முடியல. அதில் காலில் ப்ளட்டு வந்து நின்றுது. அவர் ஒரே இடத்துல உக்காந்துட்டார். அந்த நேரம் பார்த்து அவர் கூட வந்த மந்திரிங்கள் சைன்யங்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணோம் என்ன பண்ணோன்னு யாருக்கும் ஒன்றும் தோணலை, என்ன பண்ணுறதுன்னு தோணலை. அதுக்கு ஒரு ஊசி இருந்தால் தான் அது வந்து எடுக்க முடியும்.
அப்போது அந்த நேரத்தில் அந்த கோயிலில் பெருக்கிற ஒரு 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 அம்மா, அவங்களுக்கு அங்கேயே ஒரு குடிசை மாதிரி இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த லேடி அவங்கக்கிட்ட ஊசி இருந்தது. அந்த ஊசி அவங்க உடனே கொண்டாந்து ராஜாவோட கால் அவங்க மடியில் வச்சுட்டு அந்த ஊசியை அந்த முள்ளை அவங்க எடுத்துடுறாங்க. எடுத்துட்டது தான் அவருக்கு ரிலீஃப் ஆகுது. ரிலீஃப் ஆனதை அப்போ நினச்சி பார்க்குறார் ராஜா, ஐயோ நான் என்ன நினச்சேன் என் வாழ்க்கை, எனக்கு எல்லாம் இருக்குது, பணம் இருக்குது, எனக்கு சொத்து இருக்குது, எனக்கு சொன்ன பேச்சு நான் சொன்ன ஆர்டர்ஸ் கொடுத்தா எடுத்துக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, இவ்வளோலாம் நான் நினச்சேனே. ஆனால் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரும் எனக்கு தெரியாதுல்ல. இந்த நேரத்தில் இவ்வளோ வந்து எனக்கு எந்த ஹெல்ப்புக்கும் யாருமே வரலையே, எந்த பணமும் உதவி வரலையே, அந்த அந்த பாட்டி தானே, அந்த அம்மா தானே எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு கஷ்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டு அவர் பகவானே வந்து நீ என்னோடய அகங்காரத்தை, நீ என்னோடய அகங்காரத்தை நீ எடுத்துட்ட, குறைச்சிட்ட, நான் புரிஞ்சுக்கினேன் வாழ்க்கைன்றது எப்போன்னா யாருக்குன்னா மாற்றம் வரும், எப்போன்னா கஷ்டம் வரும், பணம் தான் எல்லாம் கிடையாது, எந்த மனிதனும் எல்லா மனிதனும் வசந்தங்க தான், பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வந்து அவமானப்படுத்தக்கூடாது, ஏழை நினைக்கக்கூடாது, தப்பாக நினைக்கக்கூடாது, அவங்க கீழ்ப்பார்வை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா மாறுறாரு. கொஞ்சம் மனசு மாறுது. அவர் கழுத்தில் இருக்க தங்கம் செயினை எடுத்துகிட்டு அவருக்கு அந்த அம்மாவுக்கு ப்ரெசண்ட்டாக கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு பாருங்கள், எதுக்கு இது சொல்கிறேன்னா, அந்த பாட்டி அந்த அம்மா நினச்சி பார்க்கறதில்ல, ஒரு குடிசலை அங்கே பெருக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் எப்படி மாற்றம் வந்தது பாருங்கள், மாற்றம் எப்படி வந்தது பாருங்கள். அதனால் தயவுசெய்து எல்லாருமே நம்மெல்லாம் கொஞ்சம் நல்லதுமாக மாறணும், புத்தி மாறணும், நல்லது செய்யணும்னு தோணணும். கண்டிப்பாக பகவான் நம்ம கூட இருப்பார், நம்மளுக்கு நல்லது செய்வார், சுபிக்ஷா நம்ம வாழ முடியும். ஜெய் சாய்ராம்.